அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடம் குலசேகரன் பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற தசரா நிகழ்வுகள் குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்ல இருந்து கன்னியாகுமரி செல்லக்கூடிய வழியில சுமார் 11 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கடற்கரை கிராமம்தான் குலசேகரன் பட்டினம். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு முத்தாரம்மன் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. தசரா என்றதும் நம்ம அனைவருக்கும் நினைவுல வரக்கூடியது மைசூர்ல நடக்கக்கூடிய தசரா திருவிழா. ஆனா தமிழ்நாட்டுல தசரானாவே குலசேகரன் பட்டினத்துல ஆண்டுதோறும் மிகவும் விமரிசையாக நடைபெறக்கூடிய தசரா திருவிழா தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த நிகழ்வுல மகிஷாசுரனை அருள்மிகு முத்தாரம்மன் சம்ஹாரம் செய்யக்கூடிய நிகழ்வு மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறும். 2025ஆம் வருடத்துல குலசை தசரா திருவிழா 23/09/2025 புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று கொடியேற்றத்தோட ஆரம்பமாக இருக்கு. தினமும் அம்மன் பல்வேறு வாகனங்கள்ல எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்காங்க. இந்த விழாவோட முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் 2/10/2025 புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமையன்று நடைபெற இருக்கு. எந்த நேரத்தில் இந்த நிகழ்வுகள் நடைபெறுது அப்படிங்கிற தகவல் அப்பப்போ அப்டேட் செய்யப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.